ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஹரஹர நம பார்வதி பதஜே. ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரவெனும் ராகு ஐயனே போற்றி, கரவாது அருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள்புரி அனைத்திலும் வெற்றி ராகுக்கணியே ரம்மியா போற்றி. கேதுத்தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகளின்றி கேதுத்தேவே கேண்மையாய் ரட்சி. அன்பார்ந்த எங்களுடைய டிவோட்டி நேஷன் தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நம்ம இந்த பதிவின் மூலமாக காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் ராகு பகவானாகப்பட்டவர் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவானாகப்பட்டவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகிறார். rahu ketu peyarchi அப்படின்னு பேர். அந்த பயிற்சியினுடைய பலாபலன்களை தான் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு முன்னா விரிவாக நம்ம பார்க்குறோம். பொதுவாக பயிற்சினா முதல்ல என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது பயிற்சி அப்படின்னால் இடம் மாறுதல், ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது பேர் பயிற்சி. அப்போது கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது தான் இந்த இட பயிற்சியை பற்றி நாங்கள் சொல்கிறோம். கோ அப்படின்னா கிரகங்கள். கிரகங்கள்னா யார்? சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி ஒம்பது கிரகங்கள். சாரம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இடம் மாறுதல், பயிற்சி ஆகுதல்னு அர்த்தம். இப்போ கிரகங்களுடைய இடம் மாறுதல் அப்படிங்கிறது தான் குறிக்குது. அப்போது இந்த கிரகங்கள் எங்கே இடம் மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு கிரகமும் இவ்வளோ நாளைக்கு தான் ஒவ்வொரு ராசியில் தங்கும் அப்படிங்கிறது கணக்கு இருக்குது. இப்போ சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துட்டால் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் தங்குவார், அப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடுறார். ஒன்றும் வேண்டாம், நாமெல்லாம் இருக்கோம், ஒரு ஷாப்பிங் போகிறோம்னு வச்சுக்கோங்க. நான் போனால் ரெண்டு மணி நேரத்தில் வந்துடுவேன். என் ஒய்ஃப் போகிறாங்க, வீட்டில் போகிறாங்கன்னா நாலு மணி நேரம் ஆகும். பக்கத்து வீட்டுக்காரன் போனால் காலையில் சாயந்தரம் வரைக்கும் அங்கேயே இருப்பான். நீங்கள் போனால் ஒன்றரை நாள் ஆகலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கணக்கு, ஒரு வேலைக்கு இருக்குது. ஒரே வேலையை போனோடனே ஒரு ட்ரெஸ் வாங்க போகிறோம், போனோடனே எடுத்துகிட்டு வந்துடுவான் அஞ்சு நிமிஷத்தில். ஒரு கடையவே தேடி கண்டுபிடிச்சி ஒரு நாள் பூரா எடுக்கிறோன்னு இருப்பான். அந்த மாதிரி அந்த அளவுகள். அப்போ சூரியன் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திர பகவான் வெறும் ரெண்டரை நாள் மட்டும்தான் இருக்கார், அப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆயிடுறார்.
செவ்வாய், புதன், சுக்கிரன் ஒன்றரை மாதம் ஒரு ராசியில் தங்குறாங்க, அப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடுறாங்க. இதில் அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தால் நான்கு கிரகங்கள். ஃபஸ்ட்டு சனி பகவான், அதில் ஹையஸ்ட் அவர் தான். இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறார். அதுக்கப்புறம் ராகு கேது, நாம் இப்போ பார்க்கக்கூடிய பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா தான் நடக்கும். ஒன்றரை ஆண்டுகள் ஒரு ராசியில் இருப்பாங்க, அப்புறம் தான் அடுத்த ராசிக்கு போகிறாங்க. அடுத்தது குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசியில் தங்குறார். இதில் என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மற்ற ஏழு கிரகங்களுக்கும் சொந்த வீடு அப்படிங்கிறது உண்டு. வீடுன்னா என்ன? நமக்கெல்லாம் வீடு இருக்கிற மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பன்னிரெண்டு ராசிகள். மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு உண்டான வீடு ரெண்டு வீடு, மேஷம் விருச்சிகம். சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதனுக்கு மிதுனம் கன்னி, குரு பகவானுக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனிக்கு மகரம் கும்பம், இப்படி சூரியனுக்கு சிம்மம், சந்திரனுக்கு கடகம். அஞ்சு கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு, சூரியனுக்கு ஒன்று, சந்திரனுக்கு ஒன்று, பன்னெண்டு ராசி முடிஞ்சது. ராகு கேதுகளுக்குன்னு வீடு கிடையாது. இப்போ பெயர்ச்சியாக எங்கே வராங்களோ அது சொந்த வீடு. ஒன்றரை வருஷம் ரெண்டு பேர் எங்கே உட்காடுறாங்களோ அது ஓன் ஹவுஸ் அப்படி வச்சுப்பாங்க. ஏன்னா சாயா கிரகம், நிழல் கிரகம்னு பேர். இவங்க அப்பிரதட்சிணமாக தான் வருவாங்க. இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ராகு கேது அப்படிங்கிறவங்க முதல்ல ஏழு கிரகம் தான் இருந்தது. சிவபெருமான் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுக்கும் பொழுது இந்த அசுரர்கள் வந்து தேவர்களோடு கலந்து போய் உட்காந்து நாமளும் தேவர்களாயிரன்னு மறைஞ்சு உட்காந்துருக்கும் பொழுது அதை சிவபெருமான் கண்டுபிடிச்சதுனால்தான் உனக்கு வந்து தனியாக நீ அடையாளம் தெரியணும்னு ஒருத்தனுக்கு வந்து கேதுக்கு பாம்பு தலையும் ராகுக்கு பாம்பு உடலும் கொடுத்தார், இந்த விஷத்தை குடிக்க சொல்லி. அப்படி அது சரி, நீ வந்துட்ட சாயா கிரகம், நீ இருந்து கடைசியாக இருந்துக்கோ, ரெண்டு கிரகமாக நீ சாயா கிரகம், நிழல் சாயானா நிழல், நிழல் கிரகமாக இரு. ஆனால் நீ எதுவுமே முறையாக நடக்காது, எல்லாமே அப்பிரதட்சிணம். இப்போ சூரியன் வந்து ஒரு மாத காலம் மேஷராசியில் இருந்தால் அடுத்தது ரிஷபத்துக்கு தான் போவார், அடுத்தது மிதுனத்துக்கு லைனாக எல்லாமே கிளாக் வைஸாக போகும். மற்ற கிரகங்கள் எல்லாம் பயிற்சியாக இருக்குது. இந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ் அப்படி பேக் சைடு வரும். இப்போ சிம்மத்திலேருந்து கன்னிக்கு வரணும். இப்போ வந்து கேது கன்னியில் இருக்காருன்னா அடுத்தது துலாத்துக்கு தானே போகணும். கன்னியிலேருந்து சிம்மத்துக்கு பேக்கில் போவார். ராகு மீனத்தில் இருக்காருன்னா மேஷத்துக்கு போகணும், ஆனால் கும்பத்துக்கு வருவார். அப்படி ரிவர்ஸில் வர்றதுனால தான் இந்த நவக்கிரகங்களை நம்ம தரிசனம் பண்ணும் பொழுதும் கூட எடுத்துட்டோம்னா ஏழு பிரதட்சிணம் வந்து கரெக்டாக கிளாக் வைஸில் சுற்றணும், கடைசி ரெண்டு பிரதட்சிணம் ஆன்டி கிளாக் வைஸாக அப்பிரதட்சிணமாக சுற்றணும். அப்போ தான் ராகு கேதுக்கு அது போகும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ராகு கேது அப்படிங்கிறவங்க ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பலன்களை தரக்கூடிய கிரகம். கெடுதலும் சரி நல்லதும் சரி. ராகுவோ கேதுவோ லக்னத்திலேயோ ஏழாம் இடம் எட்டாம் இடம் அப்படிலாம் இருந்தால் திருமண தடையை கொடுக்குறாங்க, ராகு கேது தோஷம். ஐந்தாம் இடத்துல இருந்தால் புத்திர தாமதம், வம்சவிருத்தி இருக்காது, கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்றம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அவங்க தான் அதிபதி. ராகு யோககாரகன், கேது மோட்சகாரகன். ஆன்மீகம், பூஜை, தவம், சந்நியாசம், ஜோதிடம், இறை வழிபாடுக்கு கேது அதிபதி. வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி தொழில், நரம்பு சம்பந்தமான கோளாறுகளுக்கு ராகு அதிபதி.
இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல கிரகம் அப்படின்னு எடுத்துக்கல, இதெல்லாம் கொடுத்தாலுமே ஒரு பாப கிரகமாக தான் எடுத்துக்கிறாங்க நம்ம ஜோதிட ரீதியாக. இப்போ அவங்களுடைய பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அன்னைக்கு நடக்குது. அப்போ அன்றைய தினம் ராகு பகவான் கும்பராசிக்கு வரார். கும்பத்துக்கு ஜென்ம ராகு. கேது பகவான் சிம்மத்துக்கு போகிறார், ஜென்ம கேது. அப்பேற்பட்ட இந்த ராகு கேது பெயர்ச்சி நம்ம பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறது அப்படிங்கிறது தான் இதில் நான் பொதுவாக கோச்சார ரீதியாக பார்க்குறோம். இது பொதுவான பலன்கள் தான். அது போக அவரவர்களுக்கென்று சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அந்த சொந்த ஜாதகத்தில் இந்த ராகு கேது எங்கே இருக்காங்க, நன்மை தரக்கூடிய இடத்துல இருக்காங்களா, தீமை தரக்கூடிய இடத்துல இருக்காங்களா, அதெல்லாம் வச்சு தான் முழுமையாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முடியும். இதில் நல்லா இருந்து அதில் சரியில்லை, அதில் நல்லா இருந்து இதில் சரியில்லைனாலும் பலன்களை தெரிஞ்சு கொள்ள முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த பதிவையும் நீங்கள் பார்க்கணும். அதே சமயம் இதை நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இதுதான் நமக்கு ராகு கேது பயிற்சி இப்படி தான் நடக்குங்கிறதையும் எடுத்துக்க முடியாது. சொந்த ஜாதகத்தையும் பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு பயிற்சி காலங்களில் அவசியம் சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். இப்படி சொந்த ஜாதகத்தை பார்க்க விரும்பக்கூடிய அன்பர்கள் இந்த ஸ்கிராலிங்கில் என்னுடைய நம்பர் வரும், நானும் சொல்லியிருக்கேன். Nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தாராளமாக உங்கள் ஜாதகத்தையோ பெயர், பிறந்த இடம், பிறந்த தேதி, பிறந்த நேரம் இதை அனுப்பிச்சி வச்சு குருதட்சிணையை கொடுத்து முழுமையாக உங்கள் ஜாதகத்தை துல்லியமாக கணித்து பார்த்து இந்த ஒன்றரை வருஷத்துக்கு இந்த ராகுவும் கேதுவும் நமக்கு என்ன பலாபலன்களை தராங்க அப்படிங்கிறதையும் தெரிந்துண்டு இந்த ராகு கேது பயிற்சியினால் சகல நன்மைகளையும் பெற வேண்டும் என்று கூறி தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய உத்தரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு வருகிற இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நாலு முப்பது மணி அளவில் ராகு பகவானாகப்பட்டவர் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவானாகப்பட்டவர் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகிறார். ராகு கேது பயிற்சி. அது சமயம் நம்ம கன்னிராசிக்கு இந்த இரண்டு கிரகங்களும் என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் தன்னுடைய ஜோதிட நூல்கள், ஜோதிட அரிச்சுவடி இதில் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அப்போது கன்னிராசியான நமக்கு ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு வரார். ரிணரோக சத்ருஸ்தானம்னு பேர். ஆறாம் இடத்திற்கு வரும் பொழுது என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார்? முதல்ல ராகுவை பார்த்துருவோம். அப்போ ஆறாம் இடத்திற்கு ராகு வரும் பொழுது சுகம் அதிகரிக்கும். சிறப்பாக இருக்கு ராகு. சுகம் அதிகரிக்கும், இருக்கிற சுகம் டெவலப் ஆகும், சந்தோஷமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். தைரியம் கூடும், இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், கூர்மையான புத்தி உண்டாகும். இந்த மாதிரி டைமில் அப்படியே புத்தி கூர்மை, நம்ம ஷார்ப்பாக இருப்போம். ஆறாம் இடத்துல ராகு இருந்தால் மிக்க பராக்கிரமம், அதிக நம்மளுடைய திறமைகளை அதிகமாக வெளிப்படுத்துறது, மிக்க பராக்கிரமம். நம்மளுடைய எதிரிகளுக்கு பீடையை கொடுப்பார், எதிரிகளுக்கு மந்தமாக்குவார், நம்முடைய எதிரிகளை சாந்தப்படுத்துவார், எதிரிகளை வெல்வார். யார்? கன்னிராசிக்காரர்களுக்கு எதிரியே கிடையாது. இந்த மாதிரி டைமில் எப்போதும் சுகமாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். எப்போவுமே சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக இருக்கிறதுங்கிறதுலாம் ஒரு வரம். அந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்துகிறார். பூமி லாபம், மனை லாபம், வீடு லாபம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். பூமி தொழில், விவசாய தொழில், ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, கப்பல், விமானம், போக்குவரத்து துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்குது. நாற்கார் பிராணிகளை வாங்கி மகிழலாம். ஜீவ ஜந்து லாபம், இன்பம் சந்தோஷம் ஏற்படும். நோய் அறவே அகலும். இருக்கிற நோய் அப்படிங்கிறது நம்மளை விட்டு சுத்தமாக போயிடும். மருந்து மாத்திரை எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடலாம். ஐயோ நான் அஞ்சு வருஷமாக சுகருக்கு சாப்பிட்டுன்னு இருக்கேன், எந்த ஒரு நோயும் இருக்காது, எல்லாம் கிளியர் ஆயிரும். ராகு தான் அதுக்கெல்லாம் அதிபதி, தானாக சரியாயிரும். கடன், வழக்கு, பகை பாதிப்பு, ரணம், ரோகம், சத்ரு, கடன் தொல்லைகள் விலகும். வழக்கு ஏதாவது கோர்ட் கேஸில் நம்ம மேலே வழக்கு இருந்தால் நமக்கு சாதகமாக முடிஞ்சு அந்த வழக்கு முடிச்சு வச்சுப்பட்டுரும். இனிமேல் அதை பற்றி பயப்பட வேண்டாம். வாய்தா வாய்தான்னு போயிட்டே இருக்குமே, எப்போ தான் தீர்ப்பு வருமோ. வழக்கு முடித்து வைக்கப்படும். வருவாய் அதிகரிக்கும். வருவாய் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். பாராட்டு கிடைக்கும். பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கும். அரசாங்க ஆதரவு ஏற்படும். எண்ணிய எண்ணங்கள் கைகூடி வரும். என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். ராகு பெயர்ச்சி அப்படிங்கிறது கன்னிராசிக்கு மிக மிக சிறப்பு. அனைத்தும் நன்மை. உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, திருமணம், புத்திரப்பேறு, கடன் விலகுதல், விவசாயிகளுக்கு பெரும் செல்வம், வீடு, மனை, வாகனம் வசதிகள் அனைத்தும் கொடுக்கிறார். கவலைப்பட வேண்டாம். ராகு சூப்பர். கேது என்ன பண்றான்னு பார்ப்போம். கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார் கன்னிராசிக்கு. பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது நன்மைகள் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அதான் சொன்னேன், ராகு நல்லது பண்ணால் கேது கெடுதல் பண்ணுவார், கேது நல்லது பண்ணால் ராகு கெடுதல் பண்ணுவார். பன்னெண்டாம் இடத்திற்கு வரும்பொழுது உறவினர்கள் தொல்லை தருவார்களாம். நம்ம சொந்த பந்தங்களால் நமக்கு பிரச்சனை, தொல்லைகள் ஏற்படுது. வழக்குகளால் தொல்லை, தேவையில்லாத கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, இதனால பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. வீண் அலைச்சல், தேவையில்லாத அலைச்சல், ஒரு தடவைக்கு நாலு தடவை அலையணும் எதுக்காக இருந்தாலும். வேலைக்கு உணவு உண்ண முடியாது, நேரத்துக்கு சாப்பிட முடியாதான் அலைச்சல்னால. பிரயோஜனமாக அலைஞ்சா உண்டு, பிரயோஜனமில்லாத அலைச்சல். அதே சமயம் நேரத்துக்கு ஆகாரங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது. நோயினால் வேதனை, உடல்நலம் பாதிக்கப்பட்டு அது எப்படா சரியாகும், முடியல முடியல, அந்த வேதனைப்பட்டுட்டே இருப்போம், அது ஒரு கஷ்டம். கெட்ட பெயர், பணத்தட்டுப்பாடு, இதெல்லாம் கொடுப்பாரா கேது பன்னெண்டில் வரும்பொழுது. செய் தொழிலில் சிறிது கூட ஆதாயம் இருக்காது. செய்கிற தொழிலில் சிறிது கூட ஆதாயம் இருக்காதான். வரவுக்கும் செலவுக்கும் போயிடும், எந்த பிரயோஜனம் இல்லை. தொழிலை நடத்தணுமே அப்படின்னு தான் பண்ணிகிட்டு இருக்கோம், ஆதாயம் இல்லை. உறவினர்களை கண்டிப்பாக நம்பக்கூடாத காலகட்டம் இது அப்படின்னு எச்சரிக்கையாக எக்ஸ்ட்ரா போட்டிருக்கார். யார்? கன்னிராசிக்காரர்கள் நம்ம சொந்த பந்தத்தை நம்பவே கூடாது இந்த rahu ketu peyarchi முடிகிற வரைக்கும். வீட்டில் சுப செலவுகள் பண்ணலாம். வீட்டில் யாருக்காவது திருமணம் நடத்தலாம். சுப செலவுகள் என்னென்ன சுபமான செலவுகள் உண்டோ அதெல்லாம் பண்ணலாம். நண்பர்கள், கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கார்.
குறிப்பாக இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, ஆன்மீகம், பத்திரிகை, பிரஸ், மீடியா, விளையாட்டுத்துறை, இந்த துறையில் இருக்கிறவர்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அப்போது இந்த கன்னிராசி அப்படின்னு எடுத்துட்டால் ராகு பகவான் ஐம்பது சதவிகித நன்மையும் கேது பகவான் பதினைந்து சதவிகித நன்மையும் கொடுக்குறார். நூறுக்கு அறுபத்தஞ்சு மார்க் அப்படிங்கிறத போடலாம். இருந்தாலும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் பார்க்கணும். அதில் ராகு கேதுக்கள் சரியான ஒரு இடத்துல இல்லைன்னால் இந்த அறுபத்தஞ்சு மார்க்கும் போயிடும். அதை பார்த்து அதில் நல்ல நிலைமையில் இருந்தால் நூறு மார்க் கூட வரலாம். அதனால் அதை முழுமையாக தெளிவாக பார்த்து இந்த ராகு கேது பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு நமக்கு என்ன நன்மை தீமைகளை தரும் அப்படிங்கிறத நம்ம சுய ஜாதகத்தை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். நாம் இது வரைக்கும் வருகின்ற இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெறக்கூடிய ராகு கேது பயிற்சியினுடைய முழுமையான பலாபலன்களை பார்த்தோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ராகு கேது பயிற்சிங்கும் பொழுது ராகு நல்லது பண்ணால் கேது கெட்டது பண்ணும், கேது நல்லது பண்ணால் ராகு கெட்டது பண்ணும். ரெண்டு சேர்ந்து ஒரு ராசிக்கு நன்மைங்கிறது பண்ணுறது அவ்வளோ சுலபம் அல்ல. இருந்தாலும் ஏதோ ஒன்று பேலன்ஸ், ஒன்று பிரச்சனையை கொடுக்கும், ஒன்று நன்மையை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தது அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன்கள் தான். இது மேஷராசின்னா மேஷராசியிலே பார்க்குற நீங்கள் மட்டும் பிறங்கலை, உங்களை மாதிரி பல கோடி பேர் பிறந்திருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி பலாபலன்களை தான் இது கொடுக்கும். அது போக நம்ம சொந்த ஜாதகம் தான் நமக்கு மட்டும் இண்டிவிஜுவலாக இந்த இப்போ நான் சொன்ன இந்த பலாபலன்கள் அப்படிங்கிறது நைன்டி நைன் பாயிண்ட் ஒன்று தான் இது. மீதி இருக்கிற நைன்டி எயிட் பாயிண்ட் நைன் அப்படிங்கிறது உங்கள் சொந்த ஜாதகம். அந்த சொந்த ஜாதகத்தை பார்த்தால்தான் நம்ம இந்த பயிற்சிகள் தருவாயில் காலகட்டத்தில் இந்த ராகு, ஏன்னா ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கணும், எந்த வருடமும் இல்லாத ஒரு அமைப்பு இந்த வருடம். சனி பயிற்சியும் நடக்குது, ராகு கேது பயிற்சியும் நடக்குது, குரு பயிற்சியும் நடக்குது. ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா தான் சனி பயிற்சி, அதுவும் நடக்குது. ராகு கேது பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா, குரு பயிற்சி ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா. இந்த நாளும் இந்த மாதிரி சம்பவிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு காலத்தில் தான் நடக்கும். இந்த நாளுமே இந்த வருஷம் நடக்கிறதுனால ஒரு சொந்த ஜாதகத்தை பார்த்தால் இந்த நாலு பயிற்சியினுடைய பலன்கள் எப்படி இருக்குது, இதுதான் முக்கியம். ஆனால் வருஷக்கணக்கில் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகங்கள் இந்த நாளும் தான். நான் சொன்னதுங்கிறது ஒரு கோச்சார பலன், பொதுவான பலன் தான். புலிப்பாணி சித்தர்கள், இந்த மாதிரி மாண்டில்ய மகரிஷி, யவனேஸ்வரர், ஜோதிட அரிச்சுவடி, இந்த மாதிரி நூல்கள்லாம் இருந்து பொதுவான பலன்கள் இப்படி இருக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சிடணும். இதுக்கும் மேலே நைன்டி எயிட் பாயிண்ட் ஒன் பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிறதுனா நம்ம சொந்த ஜாதகம் தான். அப்படி சொந்த ஜாதகம் பார்க்க விருப்பமுடைய அன்பர்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி என்னுடைய அலைபேசிக்கு இந்த ஸ்கிராலிங்கில் வரும், தாராளமாக தொடர்பு கொண்டு இந்த நாலு பயிற்சியினுடைய பலன்களையுமே தெரிந்து கொண்டு என்ன அதுக்கு பரிகாரங்கள் பண்ணணுமோ பண்ணிட்டு இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு எந்த ஒரு துன்பங்களும் இல்லாமல் நல்லபடியாக வாழணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.